ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல ராஜகோபாலாச்சாரியார் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வரார். ஆனா இவங்க யாருமே நேரடியா அந்த பேர்ல கொண்டு வர மாட்டாங்க. சோ நம்ம ஏன் தீக்கா இதை சொல்ல வேண்டிய தேவை இருக்குன்னா அதனாலதான் இருக்கு. நியூ எலிமெண்ட்ரி எஜுகேஷன்ற பேர்ல அவர் கொண்டு வந்தார். கொண்டு வந்துட்டு என்ன பண்றாருன்னா, சலவை தொழிலாளர்கள் மாநாடுன்னு நடக்குது. அந்த மாநாட்டுல போய் பேசுறாரு, எல்லாருமே படிச்சுட்டா வேலைக்கு என்ன பண்றது, அதனால அவரவர் குலத்தொழிலை அவரவர் காப்பாத்தணும்னு பேசுறாரு. தந்தை பெரியார் இதை கண்டிக்கிறாரு. இது நியூ எலிமெண்ட்ரி எஜுகேஷன் வந்தப்பயே பெரியார் கண்டிக்கிறாரு, இது குலக்கல்வி திட்டம்ன்றாரு. அரை நேரம் படிப்பு அரை நேரம் அப்பன் தொழில்னா இது என்ன, அப்ப என்ன வேலை பார்த்தாங்க நம்ம அப்பாலாம், அப்ப நீ அரை நேரம் படிச்சுட்டு அரை நேரம் அப்பன் தொழில் பாருன்னா குலக்கல்வி தான் இது அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாரு.
முப்பத்தி ஏழுல ராஜாஜி சிஎம் ஆனார். இவ்வளவு சமூக நீதி பேசுற நீதி கட்சி தனது பதினைந்து ஆண்டு கால ஆட்சி காலத்துல ஒரு எஸ்சியை கூட மந்திரியாக்கல. அதே நீதி கட்சியில தான் ரெட்டமலை சீனிவாசன் இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் எம் சி ராஜா இருக்காரு, அதே நீதி கட்சியில தான் தர்மலிங்கம் பிள்ளை, அவர் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், மிகப்பெரிய தலைவர், அவர் இருக்கிறாரு. யாரையுமே ஒரு மந்திரி கூட ஆக்கல. முப்பத்தி ஏழுல ராஜாஜி அவர்கள் வந்து காங்கிரஸ், இந்த இடத்துல நான் காங்கிரஸ் சொன்னா அது இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ், அதனால ரெண்டையும் போட்டு குழப்பி கூடாது. ராஜாஜி அவர்கள் வந்த பிறகுதான் ஒரு எஸ்சிஏ சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கியது ராஜாஜி தான். முதல் முறையாக அமைச்சராக்குனது ராஜாஜி. அது மாதிரி ராஜாஜி முப்பத்தி ஏழுல வந்ததுக்கு அப்புறம் தான் தி டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸ் ட்ரைப்ஸ் சொல்றாங்கல்ல, டிஎன்டி, கிரிமினல் ட்ரைப்ஸ். எங்க பக்கம் மதுரை பக்கம் எல்லாம் அந்த அந்த சமுதாய மக்களை ராத்திரியில ஆறு மணிக்கெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுவான். அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல முளைக்குச்சின்னு வச்சிருப்பான், அதுல போட்டு விலங்கு போட்டு செயின் போட்டு கட்டிடுவான். விடிய விடிய அப்படியே செயின் போட்டு கட்டி அங்கேயே படுத்துக்கணும் ஒரு சாக்கு விரிச்சு. காலையில விடிஞ்ச உடனே கரட்டி விட்டுருவான். ஏன்னா ராத்திரி நேரங்களில் இவன் போய் குற்றம் பண்ணிடுவான், குற்றப்பரம்பரை அப்படின்னு ஒரு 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 சமுதாயத்தை குற்றப்பரம்பரை. தீண்டாமை என்பது நீதி கட்சி ஆட்சியில குற்றம் இல்லை. தீண்டாமை சட்டபூர்வமாக குற்றம் என்று அறிவித்தது முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் காங்கிரஸ் ஆட்சி. ராஜாஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தீண்டாமை குற்றம். ராஜாஜி சிஎம் வந்ததுக்கு அப்புறம் தான் மீனாட்சி அம்மன் கோவில்ல ஆலய பிரவேசம் நடந்தது. எல்லாரும் கோயிலுக்கு போலான்ற சிஸ்டம் வந்தது. மீனாட்சி அம்மன் கோயில் ஆலய பிரவேசம் நடக்கிறப்போ நீதி கட்சியின் மிகப்பெரிய தலைவர் பி டி ராஜன் மதுரையில தான் இருந்தாரு. அவர் ஏன் போகல கோயிலுக்கு? இவங்க எல்லாம் கூட்டிட்டு ஏன் போகல? பசும்பொன் தேவர் போனாரு, என் எம் ஆர் சுப்புராமன் போனாரு, வைத்தியநாத ஐயர் போனாரு. வைத்தியநாத ஐயர் அவர் ஜாதியிலிருந்தே ஒதுக்கி வச்சான், நீ ஐயரே கிடையாது, ஏன்னா இப்ப இவங்களெல்லாம் கூட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டார், நான் ஐயரே இல்லைனாலும் பரவாயில்ல, இத்தனை பேரையும் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் இவங்களெல்லாம் நான் ஐயர் ஆக்குறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு.